பாரதிய ஜனதா அமைப்பு சாரா தொழிலாளர்கள் சங்கம் சார்பாக முப்பெரும் விழா நடைபெற்றது. கோவை சிவானந்தா காலனி பகுதியில் உள்ள தனியார் மண்டபத்தில் இன்று காலை பாரதிய ஜனதா அமைப்பு சாரா தொழிலாளர்கள் சங்கம் சார்பாக தொழில் சங்க நிர்வாகிகள் அறிமுக கூட்டம், ஆண்டறிக்கை சமர்ப்பித்தல் மற்றும் பல்வேறு தொழில் சார்ந்த தொழிலாளர்கள் இச்சங்கத்தில் இணையும் நிகழ்ச்சி என முப்பெரும் விழா மாநில துணைத் தலைவர் ஜே. புவனேஸ்வரன் தலைமையில் நடைபெற்றது. மேலும் காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு தூய்மை பணி செய்யும் தொழிலாளர்களுக்கு மரியாதை நிமித்தமாக இனிப்பு வழங்குதல் மற்றும் புத்தாடை வழங்குதல் வேண்டும். விவேகானந்தர் பிறந்தநாள் மற்றும் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் பிறந்தநாள் கொண்டாடப்பட வேண்டும். செப்டம்பர் 17ஆம் தேதி விஸ்வகர்மா ஜெயந்தியை முன்னிட்டு தேசிய தொழிலாளர்கள் தினமாக அனுசரித்து மாவட்டம் முழுவதும் தொழிலாளர்களுக்கான நலத்திட்ட உதவிகள் வழங்க வேண்டும். விஸ்வகர்மா ஜெயந்தியை முன்னிட்டு நடக்கும் விழாவில் சிறப்பாக செயல்பட்ட தொகுதிக்கு உட்பட்ட மண்டல் நிர்வாகிகளுக்கு விருது வழங்கப்படும். சிறந்த முறையில் நலவாரியம் செய்த நபருக்கு விருது வழங்கப்படும். வருட கடைசியில் டிசம்பர் மாதம் ஆண்டறிக்கை சமர்ப்பித்தல் என்பன பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. அதனைத் தொடர்ந்து பல்வேறு தொழில் சார்ந்த 100க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் பாரதிய ஜனதா அமைப்பு சாரா தொழிலாளர்கள் சங்கத்தில் தங்களை இணைத்துக் கொண்டனர். மற்றும் மறைந்த புரூஸ்லி என்கின்ற நாகராஜ், ராமதாஸ், தங்கமுத்து, செல்வராஜ், நடிகர் விஜயகாந்த் இவர்கள் அனைவருக்கும் மௌன அஞ்சலி நடத்தப்பட்டது. இதில் மாவட்ட தலைவர் டி.கே. ராஜேந்திர பிரசாத், மாவட்ட துணைத் தலைவர்கள் ஜாக்கி என்கின்ற செல்வராஜ், சுப்பிரமணி, ராம்நகர் மண்டல் தலைவர் ஆனந்தகுமார், மாவட்ட செயலாளர்கள் பூபதி, ஸ்ரீரங்கம், பாஸ்கர், சதீஷ் ராஜா, ஜெயராஜ், குணச்சந்திரன், திலீப்குமார், மாவட்ட பொருளாளர் கோபாலகிருஷ்ணன், செய்தி தொடர்பாளர் சைலு ஆண்டனி மற்றும் மாவட்ட அணிப்பிரிவு அமைப்பாளர்கள், மண்டல நிர்வாகிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
வணக்கம். பாரதிய ஜனதா அமைப்பு சாரா தொழிற்சங்கத்தினுடைய மாநில துணைத் தலைவர் ஜே. புவனேஸ்வரன், என்னுடன் மாவட்ட தலைவர் ராஜேந்திர பிரசாத் அண்ணா இருக்கார். மாவட்ட துணைத் தலைவர் ஜாக்கி என்கின்ற செல்வராஜ், மாவட்ட துணைத் தலைவர் சுப்பிரமணியன் உள்ளிட்ட எல்லா மாவட்ட நிர்வாகிகளோட இன்றைக்கி நிகழ்ச்சி என்ன அப்படின்னா, நம்ம கோவை மாவட்டத்தில் நம்ம தொழிற்சங்கத்தை சார்ந்த நிர்வாகிகள் அறிமுக கூட்டம் மற்றும் ஆண்டு அறிக்கை சமர்ப்பித்தல் நிகழ்ச்சி. ஆண்டு அறிக்கை சமர்ப்பித்தல் நிகழ்ச்சி அப்படிங்கிறது நம்ம தொழிற்சங்கத்தில் ஆண்டுக்கு ஒரு முறை கடைசியில் டிசம்பர் மாதம் இங்கே நம்ம இருக்கக்கூடிய தொழிலாளிகளுக்கு எத்தனை நலவாரிய பதிவு பண்ணியிருக்கோம், இந்த ஆண்டுக்கான வரவு செலவு கணக்கு, இது அத்தனையுமே மரியாதைக்குரிய மாநில தலைவர் திரு பாண்டித்துரை அவர்களிடம் மாவட்டம் சார்பாக கிட்டத்தட்ட இருக்கக்கூடிய தமிழ்நாடு முழுக்க அனைத்து மாவட்டத்திலிருந்து ஒப்படைக்கப்பட்டு அது மத்திய மாநில அரசாங்கம் கொடுக்கக்கூடிய திட்டங்களை மக்களுக்கு எவ்வளோ கொண்டு போய் சேர்த்துருக்கோம் அப்படிங்கிற விஷயத்தை இது எல்லாமே ஆடிட்டிங் பண்ணக்கூடிய நிகழ்ச்சி. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த கோவை மாவட்டத்தில் இந்த தொழிற்சங்கமானது கிட்டத்தட்ட 11,000 பேர் உறுப்பினர் கொண்டு வளர்ந்து மக்களுக்கு சேவையாற்றக்கூடிய தொழிற்சங்கமாக இருக்குது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா மே 1 நம்மளோட தொழிற்சங்க தினம் அல்ல, செப்டம்பர் 17 நம்மளோட தேசிய தொழிலாளர் தினமாக அனுசரிக்கிறோம். அது சம்பந்தமாக போன செப்டம்பர் 17 கோவை மாவட்டத்தில் நடந்த நிகழ்ச்சியில், பொது நிகழ்ச்சியில் 380க்கும் மேற்பட்ட தொழிலாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் 17 பிரிவு சார்ந்த தொழிலாளர்களுக்கு கொடுத்து வழங்கி அருமையான ஒரு சூழ்நிலையில் இந்த நிர்வாகிகளுக்கு நன்றி தெரிவிக்கும் கூட்டமாகவும் இந்த கூட்டம் அமைந்துள்ளது. இந்த கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் கோவை மாவட்டத்தை முழுக்க இருக்கக்கூடிய தொழிற்சங்க நிர்வாகிகள் கலந்து கொண்டு இந்த கூட்டம் அருமையாக போயிட்டுருக்கு. இந்த தொழிற்சங்கமானது கிட்டத்தட்ட 68க்கும் மேற்பட்ட ஆட்டோ தொழிலாளர்கள் மற்றும் கட்டுமான தொழிலாளர்கள் சங்கத்தை உருவாக்கி இந்த கோவை மாவட்டத்தில் முதன்மை தொழிற்சங்கமாக வளர்ந்து வந்துட்டு இருக்கிறது ரொம்ப பெருமையாக சொல்லிக்கிறேன். இந்த தொழிற்சங்கத்தில் மீண்டும் எல்லா தொழிலாளர்களும் நலவாரிய பதிவு பெற்று பயனடையுமாறு பொதுமக்களை இந்த நிகழ்ச்சி மூலியமாக கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
தீர்மானங்கள் ஏதாவது நம்ம நிறைவேற்றணும். என்னென்ன தீர்மானங்கள்?
அதுபோக இன்று ஆண்டறிக்கை சமர்ப்பித்தல் நிகழ்ச்சியில் தீர்மானமானது நிறைவேற்றப்படுகிறது. அந்த தீர்மானமானது நமது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 18க்கும் மேற்பட்ட தீர்மானங்கள் இருக்குது. இதையே நான் உங்களிடம் சமர்ப்பிக்கிறேன் என்பதை மிக பெருமையுடன் சொல்கிறேன்.
முக்கியமான ஒன்று ரெண்டு தீர்மானங்கள் சொல்லிட்டு.
முக்கியமான தீர்மானங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் பிரச்சனையை வருடத்துக்கு 3 இல்லை 4 விஷயங்களை ஆர்ப்பாட்டம் இல்லை போராட்டமாக நடத்த இருக்கிறோம். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம தீர்மானமானது செப்டம்பர் 17 விஸ்வகர்மா ஜெயந்தியை தேசிய தொழிலாளர் தினமாக அனுசரிக்கணும், பிரம்மாண்டமான கூட்டம் போடணும்னு. அதே மாதிரி நம்ம தீர்மானத்தில் பார்த்தீங்கன்னா காந்தி ஜெயந்தி அன்று துப்புரவு தொழிலாளர்களுக்கு மரியாதையை செலுத்தி அந்த தொழிலாளர்களுக்கு எவ்வளோ பெருமை மிக்க சூழ்நிலையை உருவாக்கணுமோ அதை செய்யணும்னு ஒன்று போட்டிருக்கோம். நிர்வாகிகள், மண்டல நிர்வாகிகள் அனைவரும் மாதத்துக்கு சுமார் 500க்கும் மேற்பட்ட தொழிலாளருக்கு நலவாரியை பதிவு பண்ணி அரசாங்கத்திட்ட கண்டெடுத்து கொடுத்து அவங்கள பயனாளி ஆக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கிற விஷயத்தையும் நம்ம தீர்மானமாக போட்டிருக்கிறோம். அதுவும் இல்லாமல் விவேகானந்தர் பிறந்த நாளையும் சுபாஷ் சந்திர போஸ் பிறந்த நாளையும் நம்ம பிறந்தநாளை விமர்சையை கொண்டாடணும்னு கேட்டிருக்கோம். ஏன்னு கேட்டிங்கன்னா, நேதாஜி சுபாஷ் சந்திர போஸை பொறுத்தளவுக்கு மிகப்பெரிய ஒரு சுதந்திர போராட்ட காலத்தில் பிரிட்டிஷ் ஆதிக்கத்துக்கு எதிர்த்து 8 மணி நேரம் தான் வேலைவாய்ப்பு தொழிலாளர் இருக்கணும் முதல் முதல்ல போராடின தலைவர் அப்படிங்கிற விஷயத்தினால அவரையும் நம்ம மையமாக வச்சு நம்ம நிகழ்ச்சி கொண்டு வரோம். அதே மாதிரி விவேகானந்தரை பொறுத்தளவுக்கு தொழிலாளருக்கான நிறைய நல்ல கருத்துக்களை, தொழிலாளருக்கான உத்வேகத்தை கொடுத்துருக்காருங்கிறனால அவரையும் நம்ம வந்து இந்த தொழிற்சங்க சார்பாக கொண்டாடுறோன்னு மிக மரியாதையை கேட்டுக்கிறோம்.